முதல் மூன்று முயற்சியில் தோல்வி. அடுத்த மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து படிப்பில் கவனம் செலுத்தி இருபத்தி நான்கு வயதில் வெற்றியை தனதாக்கிக் கொண்டு ஐஏஎஸ் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ள பெண்தான் நேஹா பைத்வால். ராஜஸ்தானைச் சேர்ந்த இவர் சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் தனது பள்ளி படிப்பை முடித்து ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று தனது வெற்றியின் அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். அவர்தான் மூன்று ஆண்டுகளாக செல்போனை பயன்படுத்தாமல் தனது முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்தியதால் வெற்றி பெற்றேன் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவில் மிக கடினமான தேர்வுகளில் ஒன்றாக கருதப்படுவது இந்த தேர்வு. இந்த தேர்வானது முதல் நிலை, முதன்மை மற்றும் நேர்காணல் என மூன்று கட்டங்களாக நடத்தப்படும். இந்த தேர்வில் ஏதேனும் ஒன்றில் தோல்வியடைந்தால் மீண்டும் முதல் நிலை தேர்விலிருந்துதான் தேர்வை எழுத தொடங்க வேண்டும். இந்த நிலையில் நேஹா மூன்று முறை இந்த தேர்வில் தோல்வியடைந்ததால் செல்போன் பயன்படுத்துவதை முழுவதுமாக தவிர்த்துள்ளார். மேலும் ஒரு நாளில் பதினேழு முதல் பதினெட்டு மணி நேரம் படித்ததாகவும் மூன்று ஆண்டுகளாக அவர் மிகவும் அவசிய தேவையை தவிர்த்து போனை பயன்படுத்துவதை தவிர்த்து விட்டாராம். இதனால் அவரின் சுய ஒழுக்கத்திற்கு பலனாக ஐஏஎஸ் தேர்வில் தொள்ளாயிரத்து அறுபது மதிப்பெண்கள் பெற்று குஜராத் மாநிலத்தில் ஐஏஎஸ் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். என்னுடைய இந்த வெற்றிக்கு தனது தந்தை மிகவும் உதவியாக இருந்ததாகவும், மேலும் அவர் அலுவலக பணிகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் கணிதம் முதல் வரலாறு வரை அனைத்து பாடங்களையும் தனக்கு சொல்லிக் கொடுத்ததாக பேட்டியில் தெரிவித்துள்ளார். தன்னுடைய இந்த வெற்றிக்கு குடும்பம்தான் முக்கிய காரணம் என்று கூறிய அவருடைய பேட்டி கவனத்தை பெற்றுள்ளது.